Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சியாட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக snow வந்திருக்கு. அதுவும் இந்த வருஷம் ஜனவரியில் வந்திருக்கு. ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு இருந்த காலையில் பார்த்தீங்கன்னா snow இல்லை. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கார் ஃபுல்லாக அப்படியே snow பறந்துருக்கு அப்படின்ட்டு.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி. இப்போது சாயங்காலம் மணி 5:30 தான் ஆகுது. பயங்கரமாக இருட்டிருச்சு. நல்ல snow இன்னைக்கு.
கார் பார்த்தீங்கன்னா சுற்றி நல்லா snow ஃபார்ம் ஆயிடுச்சு. உள்ளே ரொம்ப சில்லுன்னு இருக்குது. கார் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா டீஃப்ராஸ்ட் பண்ணிவிட்டு அந்த பனியெல்லாம் நல்லா உருக வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் கிளம்பணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து விசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரோட்டில் சைட்லலாம் பாருங்கள் எவ்வளோ snow இருக்குது. ரோட் மேலேயுமே வந்து snow இருக்கும்போது யூஸ்வலாக நம்ம ரொம்ப பார்த்து போகணும். இல்லைன்னா வந்து ரோட் ஸ்லிப்பரியாக இருக்கும். அதனால அப்புறம் வந்து காரில் வந்து ஆல் வீல் டிரைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்கேஜ் ஆகும்போது நம்மளுக்கு வந்து ரோட்டில் கிரிப் கிடைக்கும். அதனால வந்து ஆல் வீல் டிரைவ் இருக்கிற மாதிரி கார் வந்து snow டைமில் ஓட்டுறதுக்கு பெட்டராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மலைப்பகுதி மவுண்டெயின் எல்லாம் போகும்போது இந்த நவம்பர்லேருந்து ஒரு பிப்ரவரி மார்ச் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா காருக்கு வந்து அந்த டயருக்கு செயின் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா ரோடு ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும், அதனால போகிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆல் வீல் டிரைவ் இருக்கணும் காரில். அந்த மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் மட்டும் தான் அலோவே பண்ணுவாங்க. snow வருது அப்படின்ட்டாலே வந்து எல்லாரும் இங்கே இருக்கிற கடையிலெல்லாம் போய் ஃபுல்லாக எல்லாம் ஸ்டாக் பண்ணிடுவாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து பொருளெல்லாம் வாங்கி வச்சிருவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சப்ளை இருக்காது. ஒரு snow இருக்கும்போது வந்து நம்மளுக்கு வெஜிடபிள்ஸு இல்லை வந்து மீட்டு இதெல்லாமே வந்து சப்ளை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் ஸ்னோலேருந்து வீட்டிலேருந்து கடைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி snow வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே எல்லாருமே வந்து போய் ஸ்டாக் பண்ணி வச்சுக்குவாங்க பொருளெல்லாம். நான் வீட்டுக்கு வந்ததையும் ஃபஸ்ட்டாக போய் பார்த்தது வந்து கோழி ரூம் தான். ஏன்னா இங்கே வந்து நம்ம வீட்டில் 3 கோழி இருக்குது. இவ்வளோ குளிராக இருக்கே, பனியெல்லாம் உறைஞ்சிருச்சே, அதுவும் வேறு டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியாக இருக்குது, கோழியெல்லாம் என்னாச்சு அப்படின்ட்டு போய் பார்த்தேன். நாங்கள் எங்கள் கோழி ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஹீட்டர் போட்டிருக்கோம். இந்த ஹீட்டர் லேம்ப் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து கோழி ரூம் நல்லா வெது வெதுப்பாக வச்சுருக்கோம். அதனால நாங்கள் வாங்கும்போதே வந்து குளிர் தாங்குற வெரைட்டியாக பார்த்து வாங்கிட்டு வந்தோம். தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கோழிக்கு வச்சுருந்தது அப்படியே உறைஞ்சு ஐஸ் கட்டி ஆயிருச்சு. அதனால சரி அதை தட்டிட்டு வேற தண்ணி ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே கோழிக்கு பாருங்க அந்த உறைஞ்சு போன ஐஸ் கட்டியை வந்து சாப்பிடுது. அந்த அளவுக்கு வந்து அதுக்கு குளிரே தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி போட்டிருக்கிற முட்டை இன்னைக்கு காலையில போட்டிருக்க மாட்டிருக்கு, சாயங்காலம் வந்து எடுத்து பார்த்தா உறைஞ்சிருச்சு. அவ்வளோ குளிர். இது வரைக்கும் முட்டை வந்து உறைஞ்சு போற அளவுக்கு குளிர் வரல. தொட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப சில்லுன்னு இருக்கு, அந்த அளவுக்கு சில்லுன்னு ஆயிடுச்சு.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த லான் ஃபுல்லாக புல்வெளி ஃபுல்லாகவே வந்து பனியாக இருந்தாலுமே அது வந்து கோழிக்கு வந்து நடந்து வரும். யூஸ்வலாக வந்து ஃப்ராஸ்ட் பைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரொம்ப சில்லாக இருக்கிறதுல நம்ம தொட்டோம்னா வந்து நம்மளுக்கு ரொம்ப அப்படியே கையெல்லாம் சில்லுன்னு அப்படியே விரைச்ச மாதிரி ஆயிரும்ல. அந்த மாதிரி கோழிக்கு வந்து கால் ரொம்ப ஸ்னோவாக இருக்கிறதுல வச்சா ஃப்ராஸ்ட் பைட் வந்துடும் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த கோழிங்க அதுங்க பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெது வெதுப்பாக வச்சுருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அப்புறம் ரெகுலராக வந்து தண்ணி மாற்றிட்டே இருப்போம். ஏன்னா வந்து தண்ணி வெது வெதுப்பாக வச்சுருக்கணும், கோழிக்கு ரொம்ப சில்லுன்னு ஆகக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் இந்த கோழி தீவனம் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். சியாட்டில் வாஷிங்டனில் கடந்த சில நாளாகவே வந்து ஃப்ராஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்னோ, அப்புறம் வந்து ரொம்ப லோ டெம்பரேச்சர். இந்த வருஷம் தான் இருக்கிறதுலே ரொம்ப குளிரானது கடந்த சில வருடங்களில். அந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் மழை பெஞ்சுது, அடமழையெல்லாம் இருந்துச்சுன்னா ஸ்கூலுக்கு லீவ் விடுவாங்க. அந்த மாதிரி இங்கே வந்து snow வந்துருச்சுன்னா ஸ்கூலுக்கு லீவ் விட்டுருவாங்க. அதனால குழந்தைங்க வந்து snow வந்துச்சுன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. ஏன்னா ஸ்னோவில் விளையாடலாம், அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலு லீவ் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்கூலெல்லாம் இப்போது எக்ஸாம்பிள் வந்து ஜூன் 15 வந்து ஸ்கூல் முடியுதுன்னு வைங்க. இந்த மாதிரி ஸ்னோனால ஒரு 2 நாள் ஸ்கூல் இங்கே லீவ் விட்டாங்கன்னா அந்த 2 நாள் வந்து ஜூன் 16, 17 வந்து கவர் பண்ணுவாங்க. அதனால எவ்வளோ ஒர்க்கிங் டேஸ் ஸ்கூலில் இருக்கணுமோ அது வந்து கண்டிப்பாக அது முடிச்சாகணும் அப்படிங்கிறது இந்த ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட்ஸ்லலாம் இருக்கிற ரூல் படி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டு ரூஃபு, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட டிரைவே, நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கிற பாத்து, அதுக்கப்புறம் நம்ம காரு எல்லாமே வந்து ஃபுல்லாக snow படர்ந்துருக்கா. இந்த பாத்வே வந்து snow க்ளீன் பண்ணி வைக்கிறது நம்மளோட பொறுப்பு. ஏன்னா வந்து அது பப்ளிக் யூசேஜாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறத நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஷவல் வச்சு அந்த ஸ்னோலாம் அள்ளிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து snow இப்போ மெயினாக இருக்கிற கடை தெரு அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, உப்பு, இங்கே ஒரு வெரைட்டி உப்பு இருக்குது, அது தூவி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து snow வந்து அவ்வளோ சீக்கிரம் அதில் வராது. அதனால அந்த மாதிரி snow வந்து வராமல் இருக்கிறதுக்காக அந்த உப்பு போட்டு வச்சிருவாங்க. இந்த snow கூரை மேலே இருக்கிறதுல வந்து உருகி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அதுவே தனியாக அப்படியே மழை பெய்யுற மாதிரி இருக்கும்.
சியாட்டில் பார்த்தீங்கன்னா snow வந்துச்சுன்னா ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்காவது snow இருக்கும். நாங்கள் வந்து ஸ்னோமேன் செஞ்சு விளையாடுறது, இல்லைன்னா வந்து ஸ்னோ ஸ்லைடிங் போகிறது, அந்த மாதிரி snow ஆக்டிவிட்டி சூப்பராக இருக்கும். ஸ்கூலு வந்து லீவ் விடுவாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா டிசம்பரில் ஒரு தடவை வந்துச்சு போன வருஷம், அப்புறம் ஜான்வரியில் வந்துச்சு. அதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி பிப்ரவரியில் கூட வந்துச்சு. இந்த வருஷம் வந்து டெம்பரேச்சர் நல்லா ட்ராப் ஆச்சு. மைனஸில் வந்து நிறைய நாள் போச்சு. ரொம்பவுமே குளிராக இருந்துச்சு. இந்த அளவுக்கு குளிர் வந்து நாங்கள் வந்து ஒரு 4 வருஷத்துல இந்த அளவுக்கு குளிர் பார்க்கவே இல்லை. ஆனால் இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா snow இப்போ ஒரு நாள் 2 நாள் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக snow வந்து உருகிடுச்சு. என்னதான் இருந்தாலும் வந்து நம்மளுக்கு வருஷத்துல ஒரு 4-5 நாள் தான் snow வருதுன்னா ஒரு தனி எக்ஸைட்மெண்ட் தான். அதனால இங்க snow வருது இல்லை வெதர் ரொம்ப பேடா இருக்கு அப்படின்னா வந்து ஆஃபீஸ்ல முடிஞ்ச வரைக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா நம்ம ஆஃபீஸ் போறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ரொம்ப அதிகமா இருக்கும் இந்த டைம்ல. நம்ம snow அப்போ பார்த்தீங்கன்னா வெளியில வச்சு கிரில் எல்லாம் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்ப குளிரா இருந்துச்சு. ஆனா இந்த வருஷம் வந்து snow வந்துட்டு அடுத்த நாளே கரைஞ்சிருச்சு. அதனால அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியல. இன்னொரு தடவை snow வந்துச்சுன்னா அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த snow வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம். Thank you.